மிக சிறப்பான முறையிலே தொழிலதிபர் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை 7 ஆண்டுகளாக தொடர்ந்து 76வது களமாக களமாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என வீரர்கள் வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பள்ளத்தூர் சோலை ஆண்டவர்கள் வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மிக சிறப்பான முறையிலே தொழில் அதிபர் டி இளையாங்குடி குட்டிவேணி அவர்கள் சார்பாகவும் வடக்கலூர் மண்ணின் மைந்தர் MKM மாணிக்க பிரதர் சார்பாகவும் மிக சிறப்பான முறையிலே அன்னதான விழா நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அன்னதான விழாவிலே அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற நெடோடை ராமையா கோனா நினைவாக உறுதி கோட்டை குட்டி புலியவரது ராமு காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலவளவு JKR Kannagi குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட தொடர்ந்து 7 ஆண்டுகளாக 76வது களமாக குருப்புளி மண்ணிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் சோலை ஆண்டவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமடிர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு,
நரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும், நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மார்கட்டி சொல்லும் ஆட்டம்,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கே இணைந்த நண்பர்களால் குருப்புளி மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தருகின்றன கௌதம் பேரஸ் உரிமையாளர் சி கே மங்கலம் சி பழனி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் சி கே மங்கலம் கௌதம் பேரஸ் உரிமையாளர் திரு பழனி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்ட வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் KTR அவர்களையும், நாட்டரச கோட்டை மண்ணின் மைந்தர் அண்ணன் KR Marimuthu அவர்களையும், அவர்களுடன் இணைந்து வருகின்ற அத்துணை அன்பு உள்ளங்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் KTR அவர்களையும், நாட்டரசன் கோட்டை மண்ணின் மைந்தர் அண்ணன் KR Marimuthu அவர்களையும், அனைத்து அன்பு உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
அண்ணே போட்டோகிராஃபி ஸ்டேஜுக்கு வந்துருங்க. அண்ணே போட்டோ.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் KTR அவர்களுக்கு, நாட்டரசன் கோட்டை மண்ணின் மைந்தர் KR அண்ணன் மாரிமுத்து அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் அலங்காநல்லூர் பூசாரி லோகு அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் அலங்காநல்லூர் பூசாரி லோகு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த காரைக்குடி நகருக்கு தனி புகழ். தொடர்ந்து 7 ஆண்டுகளாக 76வது கனவாக காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடநாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் KPR அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. தமிழ்நாடு வீர தமிழர் வடநாடு பேரவையினுடைய தமிழ்நாடு மாநில கௌரவ தலைவர் அண்ணன் KPR அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தொடர்ந்து 7 ஆண்டுகளாக 76வது களமாக காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
பள்ளத்தூர் சோலை ஆண்டவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா? இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி வீர தமிழர் வடநாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வீரர்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள், கவனம் கவனம் கவனம். மாடு நினைக்கிறதா நாளைக்கு பிடிச்சுக்கலாம், காயப்படக்கூடாது. ரொம்ப சேப்பா இருக்கிறது. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய நெடோடை ராமையா கோனார் நினைவாக உறுதி கோட்டை குட்டி புலி கோனார் அவரது ராமுகாலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலவளவு JKR Kannagi குழு நண்பர்கள்.
மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருப்ப JKR Kannagi குழு மேல வளவு மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருக்கா.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீக்கிரம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா காலையும் சிறந்த காலை.
வீரர்களின் ஊக்கம் அறிந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
அப்ப அது கேட்டு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. பாரனூர் ஜோதி, பாரனூர் பொண்ணுத்துறை ரெண்டு பேரும் உள்ள இருக்கா. பாரனூர் ஜோதி, பாரனூர் பொண்ணுத்துறை ரெண்டு பேர் இருக்கிறாங்க. கேட்கல உள்ள இருக்க.
சீக்கிரம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அடைந்து
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட பள்ளத்தூர் நகர் சோழ ஆண்டவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ரெண்டு பேரும் பாரனூர் ஜோதி பொண்ணுத்தூர் ரெண்டு பேர் இருக்கிறார். ஒருத்தர் உள்ள சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? ஏய், அந்த தள்ளிப்பா பாண்டி, ஓரமா ஓரமா போடா போடா, மாடு குத்தி போடா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரமாக கைதட்டுங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குருப்புளி கே ராம அம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. குருப்புளி கே ராம அம்பலம் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. புரியல போகலாம் கூப்பிட்டு
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க குருப்புலிதான் எங்க ஊரு. அந்த காந்த குலத்து முனீஸ்வரர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இதில் கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைக்கப் போவது ஒரு காளையா?
9 வீரர்களா?
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொருளாளர் தொழில் அதிபர் புதுக்கோட்டை ACS Manikandan அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொருளாளர் தொழில் அதிபர் புதுக்கோட்டை ACS Manikandan அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆதியூர் எஸ் கேசவன் LIC வளர்ச்சி அதிகாரி சார்பாக 301 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்தவர்கள் கூட்டு கொண்டே இருக்கின்றது.
அத்தனை பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமகன நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா,
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குருப்புளி ராமு அம்பலம் சார்பாக 501, ஆதியூர் எம் கேசவன் LIC வளர்ச்சி அதிகாரி சார்பாக 301 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தொடர்ந்து 7 ஆண்டுகளாக 76வது களமாக களமாடி கொண்டிருக்கின்ற காலை காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் சோலையாண்டவர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரிய கீரமங்கலம் டி இளையராஜா பழஞ்சாவயல் ஆர் ரியாஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சீக்கிரம் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கோமணி அமரன் குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பு.
ஒரு காலையா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
9 நண்பர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரன் இந்த வரலாறு படைக்கப் போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு 9 வீரர்களா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா
கருமை நிற நாயகனா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒப்பெல்லாம் பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்ல ஆட்டம் வீர வரது
நரமில்லா ஆட்டமே மனம் இழந்து போற்றும்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
தெற்க இளைஞர்கள் நண்பர்கள் சார்பாக குறுங்குடி மண்ணிலே காலையில் சிலு சிலுக்கிற
சிலி சிலிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். இன்றைய வீரன் இந்த வரலாறு படைக்கப் போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு
லாஸ்ட் பால் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வீரர்களா? மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, கடைசி 5 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தொடர்ந்து 7 ஆண்டுகளாக 76வது களமாக குருப்புளி மண்ணிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொருளாளர் தொழில் அதிபர் புதுக்கோட்டை ACS Manikandan அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் தொழில் அதிபர் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொருளாளர் திரு ACS Manikandan அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நெடோட்டை ராமையா கோனார் நினைவாக புகுதி கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராமுகாலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலவளவு AKR கண்ணைக்குள் பாரதி நண்பர்கள் விரைவில் வருகிறது. உற்சாகப்படுத்துங்க.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி வரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்களா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தொடர்ந்து 7 ஆண்டுகளாக 76வது களமாக காரைக்குடி நகர் தங்கராஜ பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை. லாஸ்ட் பாஸ் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களில் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட 9 கல்லூரி மாணவர்களா, கருணகிர நாயகனா.
ஒரு காலையா கட்டுரை மேலையா ஐயன் வளர்த்த காலையா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பள்ளத்தூர் சோழ ஆண்டவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதை காலையில் சிறந்த
2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
ஈட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 தோட்டார்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் சோழ வீரரும் மிக கடுமையாக போராட்டி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடிங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.